நண்பர்களே வணக்கம். இன்றைய நாளிலே நம்முடைய AMIT TEVA YouTube சேனலில் தமிழ்நாடு வேலைவாய்ப்பற்ற இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பற்றோர் உதவித்தொகைக்கு விண்ணப்பிப்பது எப்படி, அதனுடைய விண்ணப்பங்கள் எப்படி இருக்கும் என்று சொல்லியும், எவ்வளவு படித்தவர்களுக்கு எவ்வளவு உதவித்தொகை மாதம் வரும் என்றும் இன்றைய நாளிலே நாம் பார்க்க போகிறோம். தமிழ்நாடு வேலைவாய்ப்பற்ற இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பற்றோர் உதவித்தொகை திட்டம் வேலைவாய்ப்பு பதிவுதாரர்களுக்கான தகவல் உதவித்தொகை விவரம். 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்களுக்கு மாதம் 200 ரூபாயும், சாரி 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெறாதவர்களுக்கு மாதம் 200 ரூபாயும், 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்களுக்கு மாதம் 300 ரூபாயும், 12ஆம் வகுப்பு அதற்கு 12ஆம் வகுப்பு மற்றும் அதற்கு சமமான தகுதி பெற்றவர்களுக்கு 400 ரூபாயும், பட்டதாரிகள் முதுநிலை பட்டதாரிகளுக்கு மாதம் 600 ரூபாயும் வழங்கப்படுகிறது. தமிழ்நாடு வேலைவாய்ப்பு பதிவகத்தில் பதிவு செய்துவிட்டு வேலை இல்லாமல் கஷ்டப்படுகிற இளைஞர்களுக்காகவும் பெண்களுக்காகவும் இந்த திட்டம் தமிழ்நாடு அரசாங்கத்தின் மூலமாக பல வருடங்களுக்கு முன்பாக இருந்து வழங்கப்பட்டு வருகிறது. வேலைவாய்ப்பு உதவித்தொகை பெறுவதற்கான தகுதிகள்: கல்வி தகுதி 10ஆம் வகுப்பு தேர்வில் தேர்ச்சி பெறாதவர்கள், 10ஆம் வகுப்பு SSLC படிப்பில் தேர்ச்சி பெற்றவர்கள், +2 வகுப்பில் தேர்ச்சி அதற்கு சமமான தகுதியினர், இடைநிலை ஆசிரியர் பயிற்சி முடித்தோர் போன்றவர்கள், பட்டதாரி முதுகலை பட்டதாரிகள், பொறியியல், மருத்துவம், கால்நடை மருத்துவம், விவசாயம், சட்டம் போன்ற தொழில் பட்டப்படிப்பு நீங்களாக பதிவு செய்து காத்திருப்பு காலம் விண்ணப்ப நாளுக்கு முந்தைய காலாண்டில் முடிவில் 5 ஆண்டுகளுக்கு குறையாது வேலைவாய்ப்பு அலுவலகங்களில் பதிவு செய்து வேலைக்கு காத்திருக்க வேண்டும். விண்ணப்பதாரரது குடும்ப ஆண்டு வருமானம் 72,000த்திற்கு மேற்படக்கூடாது. வேலைவாய்ப்பற்று உதவித்தொகைக்கான பட்டி தயாரிக்கும் நாளில் 40 வயது பூர்த்தி அடைந்திருக்கக்கூடாது. ஆதிதிராவிடர் பழங்குடியினர் விண்ணப்பதாரர்கள் 45 வயது பூர்த்தி அடைந்திருக்கக்கூடாது.
இருப்பிடம்: விண்ணப்பதாரர்கள் தங்களுடைய பள்ளி கல்வி அல்லது கல்லூரி கல்வியை முழுமையாக தமிழ்நாட்டிலேயே படித்திருக்க வேண்டும். அல்லது அவருடைய பெற்றோர்களில் ஒருவர் அல்லது காப்பாளர் 15 ஆண்டுகளுக்கு குறையாமல் தமிழகத்தில் வசித்து வந்திருக்க வேண்டும். விண்ணப்பதாரர் அரசு துறை, தனியார் துறையில் எவ்விதமான ஊதியம் பெறும் பணியிலோ அல்லது சுய வேலைவாய்ப்பில் ஈடுபட்டவராகவோ இருத்தல் கூடாது. மேலும் விண்ணப்பதாரர் தனியாரிடமிருந்தோ அல்லது அரசிடமிருந்தோ வேறெந்த வகையிலும் எவ்விதமான உதவித்தொகையும் பெறுபவராக இருத்தல் கூடாது. விண்ணப்பதாரர் அன்றாடம் கல்வி நிறுவனங்களுக்கு சென்று பயிலும் மாணவ மாணவியராக, ரெகுலர் ஸ்டூடெண்டாக இருத்தல் கூடாது. இந்த நிபந்தனை தொலைதூர கல்வி அல்லது அஞ்சல் வழி கல்வி கற்கும் விண்ணப்பதாரர்களுக்கு பொருந்தாது. ஏற்கனவே பயன் பெற்றவர்கள்: ஏற்கனவே நடைமுறைப்படுத்தப்பட்டு 1993இல் நிறுத்தம் செய்யப்பட்ட வேலைவாய்ப்பற்றோர் நிவாரண திட்டத்தின் கீழ் பயன்பெற்ற மனுதாரர்கள் இப்புதிய வேலைவாய்ப்பற்றோர் உதவித்தொகை திட்டத்தின் கீழ் நிர்ணயம் செய்யப்படுகின்ற வயது வரம்புகளுக்குட்பட்டு வேலைவாய்ப்பற்றோர் உதவித்தொகை பெற தகுதியுடையவர்களாவார். விண்ணப்பித்தல் மற்றும் தொடர்ந்து பயன்பெறுதல் பற்றிய விபரம்: வேலைவாய்ப்பற்ற உதவித்தொகை பெறுவதற்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ளவாறு வருவாய்த்துறையினரால் வழங்கப்படும் சான்று பெற்று மனுவுடன் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். வேலைவாய்ப்பகத்தில் உதவித்தொகை பெற விண்ணப்ப படிவம் கிடைத்த 30 நாட்களுக்குள் தனது மாவட்டத்திற்குள் உள்ள தேசியமயமாக்கப்பட்ட ஏதேனும் ஒரு வங்கியின் கிளையில் சேமிப்பு கணக்கை தொடங்கி கணக்கு எண், கிளையின் முழு விபரம், கிளை குறியீட்டு எண் உள்ளிட்ட விவரங்கள் விண்ணப்ப படிவத்தில் அமைந்துள்ளவாறு தெரிவிக்க வேண்டும். வேலைவாய்ப்பற்றோர் உதவித்தொகை காலாண்டு வாரியாக கணக்கீடு செய்யப்பட்டு அந்தந்த காலாண்டு முடிவுற்ற பின்னர் விண்ணப்பதாரருடைய கணக்கில் செலுத்தப்படும். வேலைவாய்ப்பற்றோர் உதவித்தொகை 3 ஆண்டுகளுக்கு அல்லது ஏனையோர்களை பொறுத்தவரையில் 40 வயது முடிவுறும் வரையிலும், ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினரை பொறுத்தவரையில் 45 வயது முடிவுறும் வரையிலும் வழங்கப்படும். வேலைவாய்ப்பற்றோர் உதவித்தொகை பெற்று வரும் காலத்தில் அரசு துறையிலோ அல்லது தனியார் துறையிலோ பணி நியமனம் பெற்றாலோ அல்லது சுய வேலைவாய்ப்பில் ஈடுபட்டாலோ அது தொடர்பான விவரங்கள் உடனடியாக உரிய வேலைவாய்ப்பு அலுவலகத்திற்கு தெரிவிக்க வேண்டியது விண்ணப்பதாரர்களின் பொறுப்பாகும்.
அரசு துறையிலோ அல்லது தனியார் துறையிலோ பணி நியமனம் பெற்றாலோ அல்லது சுய வேலைவாய்ப்பில் ஈடுபட்டாலோ வேலைவாய்ப்பற்றோர் உதவித்தொகை வழங்குவது நிறுத்தம் செய்யப்படும். வேலைவாய்ப்பற்றோர் உதவித்தொகை பெறும் காலத்தில் பதிவை தொடர்ந்து புதுப்பித்து வர வேண்டும். உண்மைக்கு மாறான விவரங்கள் அளித்து உதவித்தொகை பெறுபோரின் பதிவு ரத்து செய்யப்படும். இத்திட்டத்தின் கீழ் உதவித்தொகை பெறுவோர் 3 வருடத்திற்கு தொடர்ந்து உதவித்தொகை பெற ஆண்டு ஒரு முறை, அதாவது 5வது காலாண்டிலும் 9வது காலாண்டிலும் விண்ணப்ப படிவத்தில் குறிப்பிட்டுள்ளவாறு சுய உறுதி ஆவணத்தை செல்ஃப் அபிடவுட் உரிய வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். அவ்வமயம் வங்கி கணக்கு புத்தகம், வேலைவாய்ப்பு அலுவலகம் புதுப்பித்தல் அடையாள அட்டை மற்றும் இதர சான்றிதழ்களையும் சமர்ப்பிக்க வேண்டும். வேலைவாய்ப்பற்றோர் உதவித்தொகையினை வாங்கினால் தங்களது பரிந்துரை வாய்ப்பு பறிபோகுமோ என பதிவுதாரர்கள் அச்சப்பட தேவையில்லை. உதவித்தொகை வழங்கப்படும் காலத்திலும் பதிவுதாரர்களது பெயர் அறிவிக்கப்படும் காலியிடங்களுக்கு தொடர்ந்து விதிமுறைகளைப்படி பரிந்துரைக்கப்படும். வேலைவாய்ப்பற்றோர் இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பற்ற இளைஞர்களுக்கான உதவித்தொகை திட்டத்தின் கீழ் உதவித்தொகை பெறுவதற்கான விண்ணப்ப படிவம், விண்ணப்ப எண், வேலைவாய்ப்பற்றோர் உதவித்தொகை, முழு விபரம், விபர பதிவேடு வரிசை எண், விண்ணப்பதாரரின் பாஸ்போர்ட் அளவு புகைப்படம் இங்கு ஒட்டப்பட வேண்டும். புகைப்படத்தின் மேல் விண்ணப்பதாரர் கையொப்பமிட வேண்டும். விண்ணப்பதாரருடைய பெயர் தெளிவாக தமிழில் எழுதப்பட வேண்டும். விண்ணப்பதாரருடைய தந்தை, தாயார், கணவர், மனைவி, பாதுகாவலர் பெயர்களை இந்த இடத்துல பதிவு செய்ய வேண்டும். விண்ணப்பதாரருடைய பிறந்த தேதி, வயது, விண்ணப்பதாரருடைய முகவரி, வேலைவாய்ப்பற்றோர் உதவித்தொகை பெறுவதற்கான கல்வி தகுதி, வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்த தேதி, எஸ்எஸ்எல்சி தேர்ச்சியின்மை, எஸ்எஸ்எல்சி தேர்ச்சி இந்த இடத்துல நாம் டிக் செய்ய வேண்டும். எஸ்எஸ்எல்சி பாஸ் செய்திருந்தால் இந்த இடத்துல நாம் டிக் செய்து கொள்ள வேண்டும். விண்ணப்பதாரரின் வங்கி கணக்கு பற்றிய விவரங்கள், விண்ணப்பதாரருடைய வங்கி, வங்கியின் பெயர், பிரான்ச் கோடு, கணக்கு எண், IFSC code, account number, IFSC code number முழுமையாக தெளிவாக எழுதப்பட வேண்டும். ஸ்டார் குறியீட்டு இனங்கள் அலுவலகத்தினால் பூர்த்தி செய்யப்படும். மனுதாரர் சார்ந்த இனம், எந்த வகுப்பைச் சேர்ந்தவரோ அந்த வகுப்பிற்கான கட்டத்தில் ஒரு டிக் போடவும். அருந்ததியர்கள் என்றால் இந்த இடத்திலேயும், இந்து ஆதி திராவிடர் என்றால் அந்த இடத்திலேயும், பழங்குடியினர் என்றால் இந்த இடத்திலேயும் டிக் செய்ய வேண்டும். பிற வகுப்பினர் என்று இருந்தால் இந்த இடத்திலே நாம் டிக் செய்து கொள்ள வேண்டும். உதாரணமாக பழங்குடியினர் என்று சொன்னால் இந்த இடத்திலே நாம் டிக் செய்து விட வேண்டும். இவ்வாறு நம்முடைய விண்ணப்பத்தை நாம் பூர்த்தி செய்து கொண்டு அடுத்தபடியாக மனுதாரருடைய மதம், இந்து மதமா, முஸ்லீம் மதமா, கிறிஸ்தவ மதமா, இதர மதமா என்று சொல்லி இந்த இடத்துல வழங்கப்பட்டிருக்கிறது. இந்து மதம் என்று சொன்னால் இந்த இடத்துல நாம் டிக் செய்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக கல்வி, தொழில்முறை கல்வி தகுதிகள், தகுதி பெற்ற கல்வியில் டிக் போடவும். பள்ளி இறுதி வகுப்பு தேர்வில் தேர்ச்சி பெறாதவர்கள், SSLC தேர்ச்சி பெறாதவர்கள் இந்த இடத்திலேயும், SLC தேர்ச்சி பெற்றவர்கள் இந்த இடத்திலேயும், பட்டயப்படிப்புகள் படித்தவர்கள், இடைநிலை ஆசிரியர் பட்டதாரிகள், முதுநிலை பட்டதாரிகள் எல்லாம் என்ன படிப்பு படித்திருக்கிறீர்களோ அந்த இடத்துல அதை டிக் செய்து கொள்ள வேண்டும். வேலைவாய்ப்பு பதிவக விபரம், பதிவு செய்த வேலைவாய்ப்பு அலுவலகத்தினுடைய பெயர், மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகம், பதிவு எண், தேதி போன்றவற்றை தெளிவாக இந்த இடத்துல பதிவு செய்து எழுதி கொள்ள வேண்டும். தேசிய தொழில் குறியீட்டு எண் பதிவட்டையில் உள்ளபடி எழுதி கொள்ள வேண்டும். மாற்றுத் தொழில் பதிவு விவரங்கள், புதுப்பித்தல் தேதி விவரங்கள், அங்க அடையாளங்கள், கல்விச் சான்றில் உள்ளபடி 2 அங்க அடையாளங்களையும் இந்த இடத்துல நாம் எழுதி கொள்ள வேண்டும். தாய், தந்தை, மனைவி, கணவன் மற்றும் குடும்ப உறுப்பினர்களுடைய விவரங்களையும் இந்த இடத்துல நாம் பதிவிட வேண்டும். ஆதார் எண், அரசினுடைய அனைத்து வகை நலத்திட்டம் மற்றும் உதவித்தொகைக்கு எனது ஆதார் எண்ணை அளிப்பதற்கு சம்மதிக்கிறேன் என்று சொல்லி தொலைபேசி எண், மின்னஞ்சல் முகவரி போன்றவற்றை இந்த இடத்துல பதிவு செய்து கையொப்பமிட வேண்டும். அடுத்தபடியாக அலுவலக பயன்பார்க்கென்று இருக்கிறது. இது அலுவலகத்தினரால் பூர்த்தி செய்யப்படும். சரிபார்த்தல் பட்டியல், விண்ணப்பதாரர் இனம் 1லிருந்து 12 வரை கொடுத்துள்ள விவரங்களை வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் உள்ள பதிவேடுகளில் உள்ள விவரங்களின் அடிப்படையில் சரிபார்த்ததில் அவை சரியாக உள்ளன என நான் சான்றளித்து வருகிறேன். வருவாய்த்துறை சான்று உரிய படிவத்தில் தகுந்த அலுவலரின் மேலொப்பத்துடன் பெறப்பட்டுள்ளது. இளநிலை வேலைவாய்ப்பு அலுவலரின் ஒப்பம், வேலைவாய்ப்பற்றோர் உதவித்தொகை அனுமதிக்கப்பட்டது, மறுக்கப்பட்டது பற்றிய விவரங்கள், வேலைவாய்ப்பற்றோர் உதவித்தொகை அனுமதிக்கப்பட்டு வழங்கப்பட்ட ஆணை என்னும் தேதியும் இந்த இடத்துல அலுவலக பயன்பாட்டிற்காக இது கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அதை நாம் எதுவும் பதிவு செய்ய வேண்டியதில்லை. காலாண்டு வாரியாக உதவித்தொகை ஒப்பளிப்பு விவரம் 12 காலாண்டுகள் மட்டும் வழங்கப்படும். ஆகவே இதை இதை நீங்கள் படித்துக்கொண்டு சரிபார்த்து விட்டால் போதுமானது. வருவாய்த்துறையினரால் வழங்கப்படும் சான்று. வேலைவாய்ப்பற்றோர் உதவித்தொகை திட்டத்தின் கீழ் பயன்பெற மனுதாரர்கள் சமர்ப்பிக்கப்பட வேண்டிய சான்றிதழ் வருமானம், வேலையின்மை, தமிழ்நாட்டிலேயே கல்வி கற்றிருத்தல் அல்லது பெற்றோர் அல்லது பாதுகாவலர் கணவன் அல்லது மனைவி தமிழ்நாட்டில் குடியிருத்தல் ஆகியவற்றை உள்ளடங்கியது. இச்சான்று கீழ்கண்ட படிவத்தில் வருவாய்த்துறையினரால் வருவாய் ஆய்வாளர் அல்லது அதற்கு மேற்பட்ட அலுவலரிடமிருந்து பெற்று விண்ணப்பத்துடன் அளிக்கப்பட வேண்டும். வருவாய்த்துறையினரிடத்தில் இந்த இடத்துல சான்றுகள் வாங்கி சரியான முறையில் இதை எழுதி கையொப்பம் வாங்கி விஓஓ, ஆர்ஐ மற்றும் தாசில்தார் போன்றவர்களிடத்தில் இந்த விண்ணப்பத்தை கொடுத்து பூர்த்தி செய்து அதிலே சீல் வைத்து அவர்களுடைய கையொப்பத்தை பெற்று இதை அலுவலகத்தில் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். வேலைவாய்ப்பற்றோர் உதவித்தொகை அனுமதிக்கப்பட்டது பற்றிய தகவல். ஆகவே இது மாவட்ட அலுவலகத்திலிருந்து உதவித்தொகை அளிக்கப்பட்டது பற்றிய தகவல்கள் துணை இயக்குனர், உதவி இயக்குனர், மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகத்தினரால் இதை பூர்த்தி செய்யப்பட்டு இதை வழங்குவார்கள். சுய உறுதிமொழி படிவத்தில் நாம் எழுதி கையொப்பமிட்டு வழங்கப்பட வேண்டும். ஆகவே 9 பக்கங்கள் இருக்கின்ற இந்த விண்ணப்ப படிவத்தை தயவு செய்து தகுதியுள்ள நண்பர்கள், தகுதியுள்ள படித்த வேலைவாய்ப்பில் இல்லாமல் இருக்கின்ற எத்தனையோ மாணவர்களும் இளைஞர்களும் இளைஞர்களும் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் இதை சரியான முறையில் பயன்படுத்தி பலன் பெற வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெறாதவர்களுக்கு கூட 200 ரூபாய் வழங்கப்படுகிறது. 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்களுக்கு 300 ரூபாய் வழங்கப்படுகிறது. +2 வகுப்பில் தேர்ச்சி அதற்கு சமமான தகுதி பெற்றவர்களுக்கு 400 ரூபாயும், பட்டதாரிகளுக்கு முதுகலை பட்டதாரிகளுக்கு 600 ரூபாயும் வழங்கப்படுகிறது. இதை கருத்தில் கொண்டு கவனமாக கேட்டு இந்த மாதிரி விண்ணப்பத்தை ஆன்லைனில் டவுன்லோட் செய்து பூர்த்தி செய்து வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் வேலைவாய்ப்பு நாட்களில் கொண்டு போய் கொடுத்து நீங்கள் பயன்பெற வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் பயன்பெற்று உங்கள் வாழ்விலே மென்மேலும் உயர எங்களுடைய AMIT TEVA YouTube channel மூலமாக வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம். எங்களுடைய AMIT TEVA YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஒத்துழைப்பினாலும் பெரிதான வாழ்த்துதலினாலும் தொடர்ந்து எங்களுடைய வீடியோ பதிவுகள் நாங்கள் பதிவு செய்து கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய மேலான தயவினால் தயவு செய்து அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தொடர்ந்து எங்களுடைய வீடியோக்களை பாருங்கள். நல்ல பதிவுகளை இடுவதற்கு ஏதுவாக இருக்கும். உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கவும் அன்புடன் வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம்.